மொழி அபிமானம் இல்லை தேசாபிமானம் இல்லை ஈனாபிமானம் இல்லை என்றால் இங்கிலீஷ் படி இங்கிலீஷ் நாகரிகமான மொழி அந்த இங்கிலீஷ் மொழி அபிமானம் மட்டும் எப்படி வந்தது எதற்கு வந்தது யார் பதில் சொல்வார் யார் பதில் சொல்வார் இங்க பாரு கொன்னே விருவேன் ஒழுங்கா பேசாம சரணடைஞ்சிருக்க சரணடைஞ்சிரு செத்து போச்சு வந்த தத்துவம் தமிழ் தேசியம் சத்தோட எழுந்து வருது கத்தா நிக்குது நீ செத்து போன ஈருட்டுக்குள்ள எங்கேன்னு கணக்கு பார்த்து காசு கொடுக்காம நீனு ஏய் நீங்க எல்லாம் பெரிய கொம்பாதி கொம்பன் கோட்பாட்டு சிங்கம் தானே சிங்கம் தானே நீ பெரிய கொள்கையாளம் தானேயா ஓட்டு காசு கொடுக்காம நீ வென்ற வெண்ணு பார்த்து அப்புறம் செத்து போயிட்டே நீ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ற நீ வயதே காத்திருந்தாள் கிளைமேக்ஸ் ஐயா விஜயகாந்த் ரெண்டு ரெண்டுக்கு முன்னாடியே இறந்துருவாரு அப்படியே நிப்பாரு ஒரு இதுல சாத்தி வச்சிருக்க அக்கா ரேவதி போயிட்டு அருவாலை கையில கொடுத்துட்டு அந்த இளம் காதலர்களை தப்பிக்க வைக்க அப்படி நிக்கும்போது அண்ணன் ராதாரவி ஆட்களை கூட்டிட்டு வந்து நிற்பாரு யாரு ஐயா ஸ்டாலின் மாதிரி அப்படியே நின்றுவாரு கடைசியா அருவாலோடு நிக்கிறார் நிற்கிறாருன்னு காத்தடிச்சோன்னா சத்துன்னு விழுவாரு இருபத்தாறுக்கு பின்னாடி நிம்பாரு எல்லாம் விழும் சத்துன்னு விழு நிம்பாரு சத்து விழு எங்கே இருக்கும் உங்க ஓட்பாடு எனக்கு நேரம் பத்தலை விட்டுட்டு போறேன் இந்த மாதிரி என் பிள்ளைய பாதி பிள்ளைக்கு பேச நேரம் இல்லை விட்டா நீ எம்மா என்ன ஆக எதுவுமே உனக்கு தெரியாது நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது படம் பார்த்து கதை சொல்லுதுன்னு ஒன்று சொல்லுவாங்க படத்தை பார்த்து ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லுவோம் அப்படி பல பேர் பெரியார் படத்தை பார்த்துக்காத சொல்லிகிட்டு இருக்காங்க டேய் படிங்களாகும் நான் பெரியாரை படிச்சிட்டு இப்படி எழுதியிருக்கிறார் இப்படி பேசியிருக்கிறார் இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்கிறேன் அதுக்கு பதில் சொல்லாம இவர் பிரபா என்ன பார்த்தாரா ஏ சப்ஜெக்ட்டாக மாற்றாரு இங்க நான் பிக்காலிங் டென்ஷன் ஆகிறான் நம்ம மதிப்பிற்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணாத்த படத்தில் என் தம்பி இது விட்டு துறையினுடைய கூட சொன்னேன் அண்ணாத்த படத்தில் என் தம்பி சூரிய பேசுகிறாங்க ஏ மாப்பிள நம்ம எத்தனையோ பேரை அடித்தோம் அப்போலாம் வராத பேர் இந்த பிக்காளி பயிலை அடித்தோடனே ரொம்ப பேராயிருச்சுப்பா அப்படிங்கிறாங்கள இப்போ நான் எத்தனையோ பேரோட எழுத்து பேசியிருக்கேன் ஆனால் இந்த பிக்காளி பயல்களை போட்ட போல நாட்களும் என்னதான் போயிட்டிருக்கான்